Needhi kadhaigal tv. Rangapuram அப்படிங்கிற ஒரு ஊர்ல ராமையாவோட குடும்பம் இருந்துச்சு. ராமையாவோட குடும்பத்துல அவருடைய மனைவியான லக்ஷ்மி, புள்ள சேகர், பொண்ணு தேவி இருந்தாங்க. ராமையா கூலி வேலைக்கு போய் தான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
லக்ஷ்மி, என்ன ரொம்ப கவலையா இருக்க போல, என்ன ஆச்சு?
என்னன்னுங்க சொல்ல சொல்றீங்க? வீட்டுல அரிசி இல்லைங்க, அரிசி தீந்து போச்சு. நேத்து அத்தை அம்மாடி லக்ஷ்மி பசிக்குது சமைச்சியான்னு கேட்டாங்க. அப்ப எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அத்தை சமைக்கிறதுக்கு வீட்டுல அரிசி இல்ல, அதான் சமைக்க முடியல. உங்க புள்ள வரும்போது கூலி பணம் கொண்டு வருவாரு, அரிசி வாங்கி சமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்ப அத்தை எனக்கு நிலைமை தெரியுமா, ஆனா எனக்கு வயிறு வலிக்குது பசியாலன்னு சொன்னாங்க. அதனால தாங்க முடியாம பக்கத்து வீட்டுல இருந்து அரிசி கடன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்தேங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
என்ன லக்ஷ்மி இது? இதுக்கு போய் மன்னிப்பு கேட்குற?
நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒருத்தங்க கிட்ட கை நீட்டக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா அத்தைக்கு வயசாயிடுச்சு. வயசானவங்க குழந்தைக்கு சமந்தானங்க. பசி அப்படின்னு அவங்க சொல்லும்போது என்னால பொறுத்துக்கோங்கன்னு சொல்ல முடியல. அதனாலதான் வேற வழி இல்லாம கடன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்தேங்க.
ஐயோ, என்னால தான் லக்ஷ்மி நீங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல.
ஏங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? வருத்தப்படாதீங்க, நமக்கும் ஒரு நல்ல நாள் வரும். எல்லாமே நல்லபடியாவே நடக்கும். இப்போ நாம கஷ்டத்துல இருக்கோம் தான், ஆனா நமக்கும் நல்ல காலம் வரும்.
நம்ம கிட்ட பணம் இல்லை, ஆனா கஷ்டப்படுற குணம் இருக்கு. யாராவது வேலை கொடுத்தா நான் நல்லபடியா வேலை செய்வேன். சரி, நாளைக்கு எனக்கு எப்படியாவது வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சதும் எதுனா வாங்கிக்கிட்டு வரேன்.
இப்படியே 2 நாளும் போச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் ராமையா ரொம்பவும் சோர்வா வீட்டுக்கு வந்தாரு. ஏங்க வந்துட்டீங்களா? பயந்தே போயிட்டேங்க. இந்த மழையில நீங்க எங்க மாட்டிக்கிட்டீங்களோன்னு.
நான் வராம எங்க போயிடுவேன் லக்ஷ்மி? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம வீடும் நம்ம குடும்பமும் தானே. இன்னைக்கு எனக்கு மில்லுல மூட்டை தூக்குற வேலை கிடைச்சது. மூட்டை தூக்கி தூக்கி உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டிடுச்சு. அது மட்டும் இல்லாம உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஐயோ, இன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்களா?
ஆமா லக்ஷ்மி, ஆனா இதுல ஒரு சந்தோஷமான விஷயமும் நடந்துச்சு. அந்த ராகவையா எனக்கு 200 ரூபாய் கொடுத்தாரு. என் கூட வேலை செஞ்ச யாருக்குமே பணம் கொடுக்கல, நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டாரு. அந்த கடவுள் தான் நம்ம மேல கருணை வச்சு வயிறார சாப்பிடட்டும்னு இந்த காசை கொடுக்க வச்சாரு போல.
ரொம்ப சந்தோஷங்க. அப்படின்னா இன்னைக்கு அத்தையும் பசங்களும் வயிறார சாப்பிடுவாங்க.
ஆமா, இன்னைக்கு கவலை இல்லை, நல்லாவே சாப்பிடலாம். ஆனா நாளைக்கு நம்ம நிலைமை மறுபடியும் பழையபடி தானே ஆகப் போகுது. நான் நாளைக்கு பத்தி இப்பவே யோசிக்கிறேன் பாரேன்.
ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
என்ன லக்ஷ்மி?
ஏங்க, இன்னும் எத்தனை நாள் இப்படியே இருக்க போறோம்? இதே சின்ன வீட்டுல வாழ்ந்துகிட்டு முதலாளி கிட்ட கடன் வாங்கி அவருக்கு அடிமை வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு வாழ்க்கை பூரா இப்படியே தான் இருக்க போறோமா?
எனக்கும் அது வருத்தமாக தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது சொல்லு?
வெளியில போய் வாழ்க்கையை வாழலானாலும் இந்த உலகம் நம்மள வாழ விடுமான்னு தெரியல. நீங்க தனியா கஷ்டப்படுறத பார்த்து கஷ்டப்பட்டு நான் வேலைக்கு போலாம் அப்படின்னு நினைச்சாலும் வீட்டுல அத்தைக்கே உடம்பு முடியல. அவங்கள விட்டுட்டு வேலைக்கு போக முடியாது. அதனால வருத்தப்படுறதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாத நிலைமையில நாம இருக்கோம்.
நமக்கும் நிச்சயமா நல்ல காலம் பிறக்கும் லக்ஷ்மி. கொஞ்சம் பொறுமையா இரு. யாரு என்ன சொன்னாலும் பெருசா எடுத்துக்காத. லக்ஷ்மி, நாம இருட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் நமக்கு நடுவுல கொஞ்சமா வெளிச்சம் கொடுக்க ஒரு விளக்கு இருக்கு. அதுதான் நமக்குள்ள இருக்கிற பாசம். பாசம் என்னைக்குமே தோத்து போகாது.
நானும் அதே நம்பிக்கையில தாங்க இருக்கேன்.
நாளைக்கு ஒருவேளை அந்த ரங்கையா வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உங்க கடனை கொடுத்துடுறோன்னு சொல்லு.
ஆ சரிங்க. அடுத்த நாள் காலையில ராமையா வேலை தேடி போய்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த பக்கமா வந்த ரங்கையா ராமையாவை தடுத்து நிப்பாட்டி,
என்ன ராமையா, சந்தோஷமா இருக்க போலையே? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. என் கடனை எப்ப தீர்க்க போற? 6 மாசத்துல கடனை கொடுத்துட்றேன்னு வாங்கினேன். ஆனா ஒரு ரூபா கூட திரும்ப கொடுக்கலையே. ஐயா, இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. இப்ப வீட்டு நிலைமை சுத்தமா சரியில்லை. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட வீட்டுல இல்லை. கடனை எங்கிருந்துங்க அடைக்கிறது? கொஞ்ச நாள்ல எப்படியாவது திருப்பி கொடுக்கறேன். எப்படியாவது ஒரு மாசத்துக்குள்ள கடனை திருப்பி கொடுக்க பாரு. அவ்வளோதான் உனக்கு அவகாசம். அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்துக்கு வர வச்சு ஊருக்காரங்க முன்னாடி மானத்தை வாங்கிடுவேன். இல்லைங்க ஐயா, அது வரைக்கும் வர விட மாட்டேன்.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமையா வயலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பெரியவர் மயக்கம் போட்டு விழுந்திருந்தாரு. அதை பார்த்து ராமையா உடனே பக்கத்துல போய் அவர் முகத்துல தண்ணிய தெளிச்சு எழுப்பி அவரை உட்கார வச்சான்.
யாருங்க ஐயா நீங்க? எந்த ஊரு? வெயில்ல நடந்து வந்துகிட்டு இருக்கீங்களே, எங்க ஊர்ல எதனா வேலை இருக்கா? என்னோட பேரு மாணிக்கம்பா. பக்கத்து ஊரு தான். நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பட்டணத்துக்கு போய் பொருளெல்லாம் வித்துட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு என் ஊருக்கு திரும்ப போய்கிட்டு இருந்தேன். ஆனா வழியில ஒரு திருடன் வந்து என் பணத்தை புடுங்கிக்கிட்டு போயிட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ, நீங்க இவ்வளோ வயசானவரா இருக்கீங்க. தனியா போகாம கூட யாரையாவது கூட்டிக்கிட்டு போயிருக்கலாம்ல. இந்த காலத்துல நேர்மையானவங்க எங்கப்பா இருக்காங்க? எல்லாரும் என்கிட்ட இருந்து எதையாவது புடுங்கிக்கிட்டு போகத்தான் பார்க்கறாங்க. எனக்கு வயசாயிடுச்சுல்ல, அதனால தான் வேலைக்கு யாரையும் வச்சுக்காம எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க இழந்த பணம் உங்களுக்கு வரும். நீங்க நியாயமா நேர்மையா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அது. அந்த பணம் உங்களை விட்டு எங்கேயுமே போகாதுங்க ஐயா. சரிப்பா, அப்ப நான் போயிட்டு வரேன். தனியா எப்படி போவீங்க? இருங்க, நானும் துணைக்கு வரேன்.
உன்னை பார்த்தா நல்லவனா இருக்கியேப்பா, பார்க்கும்போது என் புள்ள மாதிரியே இருக்க. சரி வாங்க, நடந்துக்கிட்டே பேசலாம். சரிப்பா. ஆமா, உங்க புள்ள எங்க இருக்காரு? என் புள்ள சின்ன வயசுலயே இறந்துட்டான்ப்பா. அவன் இல்லாத குறை நிறையவே இருக்கு. உன் வயசுக்காரங்களை பார்க்கும்போதெல்லாம் என் புள்ள ஞாபகம்தான் வருது. அவன் உயிரோட இருந்திருந்தா உன் வயசு தான் இருக்கும். ஐயோ, என்ன உங்க புள்ளையாவே நினச்சிக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
அப்படி மாணிக்கமும் ராமையாவும் பேசிக்கிட்டு மாணிக்கத்துடைய வீட்டுக்கு வந்தாங்க.
உங்க வீடு வந்துடுச்சுல்ல, நான் கிளம்புறேங்க ஐயா. வீட்டுக்குள்ள வந்துட்டு போயேன்ப்பா. இல்லைங்க, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு, வீட்டில் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரிப்பா, இப்பதான் வரல, இன்னொரு நாள் இந்த பக்கம் வரும்போது வந்துட்டு போப்பா.
ஒரு நாள் ராமையா பஞ்சாயத்துல நின்னு டங்கோரா போட்டுக்கிட்டு இருந்தான்.
எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். பக்கத்து ஒரு வியாபாரியான மாணிக்கத்தோட பணத்தை ஒரு திருடன் திருடிக்கிட்டு போயிட்டான். இது எல்லாத்தையும் இப்ப நான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, அவர் தொலைச்ச பணத்தை யாருன்னா கொண்டு வந்து கொடுத்தா அவருடைய மனைவி அவங்களுக்கு பரிசு கொடுக்கறாங்களாம். உங்கள யாருக்காவது அந்த திருடனை பத்தி தெரிஞ்சா அவனை அடிச்சு கூட்டிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு பணத்துக்கு பணமும் கிடைக்கும், ஊருக்குள்ள உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும்.
2 நாளுக்கு அப்புறமா சீனு அப்படிங்கிற ஒருத்தன் ராமையா கிட்ட வந்து,
ராமையா, நீ சொன்ன அந்த பணத்தை கொண்டு வந்திருக்கேன், அவர்கிட்ட போய் கொடுக்கலாமா? ஆ, அவர் பணத்தை நாம ஏன் வச்சுக்கணும்? ஆனா உண்மையை சொல்லு, இந்த பணத்தை நீ தானே திருடின? எதுக்காக இந்த பழக்கம் உனக்கு? நீ பண்ணது தப்புன்னு உனக்கு தெரியலையா? பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு. ஆனா இப்படி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பணம் சம்பாதிக்கிற பழக்கம் எங்கிருந்து வந்துச்சு? அவ்வளோ வயசானவரே கஷ்டப்பட்டு உழைச்சி பணம் சம்பாதிக்கிறாரு. வயசு பையன், உனக்கு திருடணுங்கிற எண்ணம் எங்கிருந்து வந்துச்சு? இனிமே இப்படி பண்ணாம அவரை பார்த்தாவது கொஞ்சம் திருந்து. மன்னிச்சிடு ராமையா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
ராமையா உடனே மாணிக்கத்துக்கிட்ட சீனுவை கூட்டிக்கிட்டு போய் சீனு அவன் பண்ண தப்புக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சான்.
தப்பு பண்றது தப்பு தான்ப்பா, ஆனா அதை ஒத்துக்கிற பாரு, அது ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி ராமையா, நீ குணத்துல ரொம்ப சிறந்தவன். உன்ன மாதிரி ஒருத்தனை பார்க்கவே முடியாது. உங்க ரெண்டு பேருக்கும் வேலை போட்டு கொடுத்தா நீங்க வேலை செய்வீங்களா?
அதை கேட்டு ராமையா சீனு ரெண்டு பேரும் ஒருத்தங்களை இன்னொருத்தங்க பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அன்னையிலிருந்து மாணிக்கத்துக்கிட்ட அவங்க ரெண்டு பேருமே வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே ராமையாவோட குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்துச்சு. ஊர்லயே சொந்த வீடும் கட்டிக்கிட்டாங்க. குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நேர்மை அப்படிங்கிற ஒரு குணம் இருந்தா அதுக்கு முன்னாடி கட்டுக்கட்டான பணம் கூட நிக்காது. நம்ம கிட்ட வசதி இருக்கோ இல்லையோ, நாம எப்பவுமே வாழ்க்கையில நேர்மையா இருந்தோம்னா நல்ல நாள் நம்மள நிச்சயமா ஒரு நாள் தேடி வரும்.
ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ஒரு குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல 4 பேர் இருந்தாங்க. அப்பா ராமையா, அம்மா ரங்கம்மா, புள்ள சுப்பையா, மருமக சீதா. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம் மாதிரி தான் தெரியும். ஆனா அவங்க எல்லாருக்குள்ளாரையும் ஒரு குறை இருந்துச்சு. அவங்க எல்லாருமே ரொம்பவும் சோம்பேறிங்க. காலையில சூரியன் ஆகாயத்துல உச்சிக்கு வர வரைக்கும் கூட அவங்க யாருமே எழுந்திருக்க மாட்டாங்க. வயல் இருந்தாலும் விவசாயம் செய்ய மாட்டாங்க. மாடுங்க இருந்தாலும் புல்லு கூட போட மாட்டாங்க. வீட்ல எல்லா வேலைகளையும் தள்ளி போட்டுக்கிட்டு நாள் பூரா சும்மாதான் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப சோம்பேறியா இருக்கிறதுனால அந்த குடும்பத்தோட நிலைமை ரொம்ப மோசமாயிக்கிட்டே இருந்துச்சு. அதனால ஊர்க்காரங்களும் அவங்கள மட்டமா தான் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் புருஷன்கிட்ட ரங்கம்மா இப்படி சொன்னாங்க. காலையில விடிஞ்சே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க, இன்னைக்கு வயலுக்கு போகலையா?
ரொம்ப நேரம் கழிச்சு எழுந்திரிச்சதால இன்னைக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. பேசாம நாளைக்கு வயலுக்கு போலாம். ஐயோ அப்பா, உங்களுக்கும் அப்படிதான் இருக்கா? எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஒரு நாளைக்கு வேலைக்கு போலனா ஒன்றும் நஷ்டமாயிடாது.
சரி, இன்னைக்கு என்ன சமையல் பண்றது? எனக்கு சமைக்கிறதுக்கு வேற பிடிக்கவே இல்ல. இன்னைக்கு இருக்கிறத எதையாவது சாப்பிட்டுக்கலாம்ல. சரி, அப்படியே பண்ணலாம். அப்பதான் அந்த பக்கமா வந்த பீமையா,
என்ன ராமையா, இன்னைக்கு வயல் வேலைக்கு வரலையா? இல்லடா, என்னவோ தெரியல, இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல, அதனால என்னால வர முடியாது. நீ போயிட்டு வா. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? நீ திருந்த மாட்டியாடா? வேலைக்கு போனாதான் அந்த சூரிய ஒளி நம்ம மேலே படும். கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது நம்ம உடம்புல வேர்வை கொட்டும். அப்பதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்லை, செய்கிற வேலைக்கு பணமும் கொடுப்பாங்கல்ல. நீ எது வேணும்னாலும் சொல்லு. நீ சொல்றதெல்லாம் என் நல்லதுக்கு தான்னு தெரியும். ஆனா என்னால் எதுவும் செய்ய முடியாது. நாளைக்கு வேணும்னா வேலைக்கு வரேன். சரி, உன் தலையெழுத்து, நான் போறேன்.
அப்படின்னு சொல்லி பீமையா அங்கிருந்து வயல் வேலைக்கு கிளம்பிட்டான். அடுத்த நாளும் பீமையா ராமையா வீட்டுக்கு வந்தாலும் ராமையா வேலைக்கு வரலன்னு சொன்னதுனால பீமையா தனியாதான் வேலைக்கு போனான். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ஒரு வயசானவர் பீமையா கிட்ட இப்படி கேட்டாரு.
தினமும் என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்கு ஏண்டா இவ்வளோ கஷ்டம்? அந்த ராமையா கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு. இப்படியே உக்காந்து சாப்பிட்டா அந்த பணம் தீந்து போயிடும். அப்புறம் அவனே தானா வேலைக்கு வர போறான். நீ கொஞ்சம் அமைதியா இருடா.
என்ன இருந்தாலும் என்னோட நண்பனாச்சுங்களே ஐயா. என்ன இருந்தாலும் ஒரு காலத்துல இந்த ஊர்லயே நல்லா வாழ்ந்த குடும்பம். சொல்லப்போனா அவங்க அப்பா எங்க குடும்பத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அவங்களால தான் இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம். ஆனா அவர் கொஞ்சம் வருஷம் முன்னாடி இறந்துட்டாரு. ராமையாவோட அப்பா நிறைய பணம் சம்பாதிச்சாரு. அதனால ராமையாவுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கல. அதனால அவன் கஷ்டப்படவும் இல்லை. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல கஷ்டப்பட்டு உழைக்க ஆளே இல்லை. அவன் பசங்களுக்கும் உழைக்க தெரியாமலே போயிடுச்சு. அப்படியா? இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கா? அப்படின்னா ஏதாவது பண்ணி ராமையா குடும்பத்தை மாத்தியாகணும். நானும் அதான் யோசிக்கிறேன், என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். காலம் தானா அவங்கள மாத்தும். நாம கொஞ்ச நாள் காத்திருக்கலாம்.
இப்படி சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமையாவோட வீட்டுக்கு ராமையாவோட அத்தையான லக்ஷ்மி வந்தாங்க.
என்ன அத்தை, திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
ஏன் நான் வரக்கூடாதா? இப்பவே போயிடவா?
நான் அப்படி சொல்லல அத்தை. எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? உங்ககிட்ட மனுஷன் பேச முடியுமா?
அப்போ பேசாம அமைதியாரு. என்ன ரங்கம்மா, பசிக்குது, வீட்ல என்ன சமைச்சு வச்சிருக்க?
அத்தை கேட்குறாங்கல்ல, சீக்கிரம் போய் சமையல் பண்ணு.
நீ என்னடா இன்னும் வீட்லயே இருக்க, வயலுக்கு கிளம்பலையா?
நீ வந்த சந்தோஷத்துல போகவே மறந்துட்டேன். இப்ப போறேன். ஆமா, சுப்பையா எங்க?
அட ஆமா, எங்க உன் புள்ள சுப்பையா?
இங்க தான் இருக்கேன். வயலுக்கு போக தயாராகிக்கிட்டு இருக்கேன்.
சரி, ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்புங்க. வெளியில வந்த சுப்பையா கிட்ட அவனுடைய மனைவியான சீதா இப்படி கேட்டா, என்னங்க இது, உங்க பாட்டிக்கு அவ்வளோ பயப்படுறீங்க?
எங்க லக்ஷ்மி பாட்டிக்கு கோவம் ரொம்ப அதிகம். ஆனா எங்க வீட்டுக்கே அவங்க தான் பெரியவங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க போனதுக்கப்புறம் நாம எப்பவும் போலவே வாழ்ந்துக்கலாம். வாடா, சீக்கிரம் போலாம். இல்லைன்னா குச்சி எடுத்துட்டு வந்து உங்க பாட்டி அடிச்சு விரட்டுவாங்க.
அப்படி ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க வயல்கிட்ட வந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்கள பார்த்த பீமையா அவங்க கிட்ட வந்து இப்படி கேட்டான்.
அதானே பார்த்தேன், என்னடா காலையிலேயே இவ்வளோ வெயில் அடிக்குதேன்னு. இன்னைக்கு நீயும் உன் பொள்ளையும் வயலுக்கு வந்திருக்கீங்களா? அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்கும் போலயே. சும்மாருடா, எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு. இன்னைக்கு உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நான் இன்னைக்கு வரா மாதிரியே இதுக்கப்புறம் தினமும் வயலுக்கு வந்து வேலையை செய்கிறேன்டா. எல்லாம் சரிதான், வயல் வரைக்கும் வந்துட்டீங்க. வயல்ல இறங்கி வேலை பார்க்காம எதுக்கு வேடிக்கை பார்க்குறீங்க? இது எங்க வயல் தானான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா வயலெல்லாம் பண்ணிங்க சுத்திக்கிட்டு இருக்கு? கடைசியா நீ எப்போ வயலுக்கு வந்தனே ஞாபகம் இருக்காடா? எப்படி ஞாபகத்துல இருக்கும்? நீ போன நாள்ல இருந்தே உன் வயல்ல பன்னிங்க குடியிருக்கு. இங்க பன்னிங்க இருக்கிறதால பக்கத்துல இருக்கிற எங்க வயலுக்கும் கஷ்டம்தான்.
சரிடா, இனிமே ஒழுங்கா வேலை பார்க்கறேன். வயலை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், எனக்கு உதவி பண்றியா? நீ இந்த வார்த்தை சொன்ன பாரு, அதுவே போதும். உன் வயலை சுத்தம் பண்ண நான் உனக்கு உதவி பண்றேன். எனக்கு என்ன தேவைன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் உன்னை பார்த்து ராமையா கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா போதும்.
அப்படி ராமையாவோட வயலை பீமையா, சுப்பையா, ராமையா 3 பேரும் சேர்ந்து 2 நாளுல சுத்தம் பண்ணிட்டாங்க.
அப்பாடா, வயலெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இனிமே நீ விவசாயத்தை ஆரம்பிக்கலாம்.
ஒரு நாள் ராமையா பொண்டாட்டி ரங்கம்மா கிட்ட,
என்னமோ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. தினமும் வயலுக்கு போற மாதிரி இருக்கு. ஒரு நாளாவது படுத்து ஓய்வெடுக்கலான்னு பார்த்தா அது முடியுமான்னு எனக்கு தெரியல. என் அத்தையும் வீட்டை விட்டு நகர்ற மாதிரி தெரியல.
என்னாலையும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்யவே முடியலங்க. எல்லா வேலையுமே செய்ய வைக்கிறாங்க உங்க அத்தை. அதுக்குள்ள லக்ஷ்மி அம்மா அங்க வந்துட்டாங்க. நான் அவ்வளோ சீக்கிரம் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
ஐயோ அத்தை, உன்னை பத்தி நாங்க எதுவும் பேசலையே.
நானும் நீங்க ஏதோ சொன்னீங்கன்னு இப்ப சொல்லலையேடா. ஏதோ என் வாய்க்கு வந்ததை சொன்ன அவ்வளோதான். சரி போங்க, எல்லாரும் வேலையை பாருங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. ராமையா சுப்பையா 2 பேருமே தினமும் வயலுக்கு போய் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வயல் வேலையும் அவங்களுக்கு பழகி போச்சு. 2 பேருமே தினமும் வயலுக்கு போறத பார்த்து ஊருக்காரங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன ராமையா, இந்த வருஷம் விளைச்சல் நல்லா தான் விளைஞ்சிருக்கு போலயே. எங்க வயல்லலாம் வர்ற லாபத்தை விட இந்த வருஷம் உன்னோட வயல்ல தான் அதிக லாபம் கிடைக்கும் போல. என்னமோ தெரியல, கஷ்டப்பட்டு உழைச்சா அதுக்கான பலன் தானா வரும். சரி, அதிகமாக மழை வந்து விளைச்சல் வீணா போச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது பீமையா. கஷ்டப்பட்டு உழைச்சி அதுக்கான பலன் கிடைக்கலனா யாருக்கா இருந்தாலும் கஷ்டம்தானே. இத்தனை நாள் வீட்லேயே உக்காந்து இருக்கிற பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு சோம்பேறியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் வெளியில் வந்து உழைச்சாதானே தெரியுது நாம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அவங்க அவ்வளோ கஷ்டப்படலன்னா நமக்கு சாப்பாடு கிடைக்காது. அதனால தான் கஷ்டப்பட்டா அதில் சுகமும் இருக்கும். கஷ்டப்படாமல் எதுனா வரணும்னு நினச்சா அது எப்பவும் வராது. சரி, எங்கேயாவது வேலை இருந்தால் சொல்லு, அங்கேயும் போய் வேலையை பார்க்கறேன். உன்கிட்ட இவ்வளோ மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்கலடா. உன்னை இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
அப்படி ராமையா அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா பீமையா கிட்ட அந்த பெரியவர் இப்படி கேட்டாரு.
என்னடா அதிசயம் இது, ராமையா குடும்பம் இப்படி மாறிடுச்சு. எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாங்க. ஓ அதுவா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லக்ஷ்மி அம்மாவை போய் சந்திச்சு இங்க நடக்கிற எல்லாத்தையுமே சொன்னேன். அவ்வளவுதான், எல்லாத்தையும் கேட்ட அவங்க நேரா கிளம்பி ஊருக்கு வந்துட்டாங்க. அன்னையிலிருந்து இந்த குடும்பத்துல மாற்றம் வந்திருக்கு. அவங்களுக்காக பயந்து எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அவங்க இவங்க கூட இல்லாம அவங்க வீட்டுக்கே போனாலும் கஷ்டப்பட்டு உழைக்க பழகிட்டாங்கல்ல, இனி இவங்க வாழ்ந்துடுவாங்க.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் எதிரி. பணம் இருக்கேன்னு சொல்லி அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சதுல நாம உட்காந்து சாப்பிட்டா அப்பா அம்மா பட்ட கஷ்டம் எப்படி தெரியும்? அதனால பணம் இருந்தாலும் நாமளும் கஷ்டப்பட்டு உழைச்சுதான் பணம் சம்பாதிக்கணும்.